Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கும் வந்து தினசரி வீடியோக்கள் ஆன் டைம்ல மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சுட சுட நமது நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் ராசி பலன்களை வந்து தெரிஞ்சு கொண்டு அதை பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாசம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கருநாளாகவும் உள்ளது. மேலும் இன்னைக்கு தைப்பூச தின பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதனால இன்னைக்கு முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வீட்டில் அல்லது உங்க ஃபேமிலியில உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஏதாவது ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இன்னைக்கு நடக்கிறதுனால உங்களுக்கு ஆனந்தமான நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக இருக்குங்க. உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக உங்களால் ஃபினிஷ் பண்ண முடியும். அதனால அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க வேலைகளை நீங்க அழகாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ சிறந்த நாள் இன்றைய தினம். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல வளர்ச்சிகள் நீங்கள் பெற முடியுங்க. எல்லா விதமான பிசினஸ்லையும் நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வழக்கமாக கிடைக்கக்கூடிய தனலாபத்தை விட பல மடங்கு அதிக தனலாபம் கிடைக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் கூட சொல்லலாங்க. தொழில் வளர்ச்சியும் அபாரமாக இருக்கும். பண வரவுகளும் கூடுங்க. வருமானம் தானாக உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உரு உருவாகும். அதனால கணிசமான பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோக ரீதியாக ஏதாவது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கூட நீங்க இப்போ வேலை செய்யலாங்க. அதுக்காக நீங்க வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த நாள்ங்க இன்றைய தினம். ஏற்கனவே நீங்க ஆரம்பிச்சு பாதியில நின்று போன சில வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்ய முடியும். ஸோ விட்டு போன பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு முடிங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல நாள் இன்றைய தினங்க. உங்க குடும்பத்துல நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்க ஏற்படுங்க.
சண்டை சச்சரவுகளே இல்லாத அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஸோ அற்புதமான நல்ல சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு உங்க குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிற உற்சாகத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நிறைய காரியங்களை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட முடியுங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதில் ஒரு உற்சாகத்தை நீங்கள் காண முடியும். உற்சாகமாக செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகளும் தானாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிரமங்கள் எல்லாமே விலகும், கஷ்டங்கள் எல்லாமே பறந்தோடக்கூடிய வேகமான விவேகமான உற்சாகமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. வெளியூர் சார்ந்த பயணங்கள்லாம் நீங்க சிறப்பாக கை கொடுங்க. அதனால பயணங்களுக்காக நீங்க ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்க பிளான் படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க சரி செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால வியாபார பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதி பெறுகுங்க. உங்களது வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக தடையாக இருக்கக்கூடிய அன்பர்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து இன்னைக்கு குறையுங்க. மேலும் உங்க காரிய தடைகளும் இன்னைக்கு குறையிறதுனால காரிய வெற்றிகளை தானாக வந்து சேருங்க. தடையாக இருந்த எதிரிகள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள்ல இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதனால அதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும், மகிழ்ச்சிகள் உண்டாங்க. இப்பொழுது ஆடம்பரமா சில பொருட்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆனா நீங்க செலவு செய்யும் போது உங்களுக்கு அந்த பொருள் தேவையாங்கிறத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானித்து நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியங்க. பொருட்கள் வாங்குவது பெருசு இல்ல, அந்த பொருட்களுக்கான மெயின்டெனன்ஸ் செலவு என்ன எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். ஸோ ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குண்டான நிதி நிலைமை உங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ராங்காக நீங்க பேஸாக நீங்க வைத்துக்கொண்டு தான் நீங்க வந்து ஆரம்பிக்கணும். ஸோ அந்த மாதிரி முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால ஒற்றுமை, சந்தோஷம், ஆதரவு எல்லாமே கிடைக்குங்க. கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக கிடைத்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்க. அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் தைரியம், உற்சாகம் கண்டிப்பா உங்களுக்கு வேணுங்க. கொஞ்சம் தைரியமா நீங்க செயல்படுங்க. காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையாகவும் செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடலாங்க. அது உங்களுக்கு நீடித்த இளமையுடைய ரகசியமாக உங்களுக்கு அது அமையப்பெறுங்க. அதனால ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா விளையாடுறது மூலமாக உடல் ஆரோக்கியம் மற்றும் நிதி நிலைமையும் நிதி பாதுகாப்பும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சக்தி மிக்க காதல் மனநிலையில் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களை சுற்றியுள்ள அனைவருமே கலகலப்பாக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெற முடியுங்க. அதனால நீங்க எங்க போனாலும் உங்க சூழ்நிலை வந்து கலகலப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்களுக்கு சக அலுவலர்கள் எல்லாமே உதவி செய்வாங்க. இன்றைய தினம் கொஞ்சம் ப்ரெஷர் அவங்க ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யவும் ஆளுங்க இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது பயணங்களின் போது புதிய புதிய இடங்களை நீங்க சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சில முக்கியமான ஒரு இடங்களை சுற்றி பார்க்கறது மூலமாக உங்களுக்கு ரிமார்க்கபிளான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன ஊடல் ஏற்படுங்க. உதாரணத்துக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய பிறந்தநாளை மறக்கிறது போன்ற சில விஷயங்கள்லாம் வந்து உங்க வாழ்க்கை துணை உங்க கூட கோவப்படுறதுக்கான காரணமாக இன்னைக்கு அமையலாம். அதனால சின்ன சின்ன ஊடல் இருந்தாலும், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. இந்த அற்புதமான நாள், உற்சாகம் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த நல்ல காரியங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடைபெறும். நல்ல வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கூட நீங்க சிறப்பாக செய்ய முடியுங்க. வருமானங்கள் அதிகமாக ஈட்டக்கூடிய மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் அதிர்ஷ்ட நிறமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளியூர் சார்ந்த பயணங்களுக்காக ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே சிறப்பாக கைகூடி உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரித்து தருங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உற்சாகமாக செயல்படுவீங்க. எனவே மகிழ்ச்சியான நாள், உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நாள்ங்க. பயணங்கள் கைகூடும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தடையாக இருந்த எல்லா விதமான ப தடைக்கற்களும் உங்களுக்கு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான நாள், தடைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே ஆதரவு தர்றதுனால சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இப்போ சாதகமான நல்ல தீர்ப்பு கிடைக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் அமையும். எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆனால் உங்களுக்கு தேவையான ஆதரவு குடும்பத்தில் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.